ஏன் பாஸ்டர் அதெல்லாம் நாங்கள் மூடி வச்சுருக்கோம், ஏன் இப்போ நீங்கள் அதை மறுபடியும் கிளறீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கீங்க? எத்தனை பேர் கடுப்பாக இருக்கீங்க? கடுப்பாக இருக்கீங்களா? ஓ, எத்தனை பேர் கவலையாக இருக்கீங்க? ஏன் பாஸ்டர் அதெல்லாம் நாங்கள் மூடி வச்சுருக்கோம், ஏன் இப்போ நீங்கள் அதை மறுபடியும் கிளறீங்க? அதெல்லாம் மூடி வச்சுட்டு நிம்மதியாக வந்து தேவனை ஆராதிக்கணும் வந்திருக்கோம் அப்படின்னு. நீங்கள் மூடி வைக்கிறது நல்லது, ஆனால் நீங்கள் போயிட்டு மறுபடியும் திறப்பீங்க. அதான் கதை. இங்கே எல்லாம் முடிச்சிட்ட பிறகு வெளியாகும்பொழுது மறுபடியும் அதை திறந்து அதை நீங்கள் என்னது சரி செய்யாமல் போனீங்கன்னா அது தொடர்ந்து உங்களுக்கு என்னது குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் கேட்குறேன், அது இங் அப்படி இருந்தால் இங்கேயே வச்சுருங்க. சொல்லுங்க, ஆண்டவரே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்றேன், நான் ஒப்படைச்சிட்டேன், நான் மூடி வைக்க மாட்டேன், நான் ஒப்படைச்சிட்டேன், அது மீண்டும் நான் எடுக்க மாட்டேன், அதை பற்றி நான் யோசிக்க மாட்டேன், அது என்னை பாரப்படுத்த நான் விட மாட்டேன், கஷ்டப்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு என்னது லெகுவாக மாறிடும். சரியா?